Hello viewers, Nee Naan Kadhal next week new promo. அபியோடைய அப்பா அம்மா வந்து அபி கிட்ட, இங்கே பாரு அபி, வீட்டில் உண்மையை சொல்லிடு, நீ சொல்லாத இருந்தேன்னு வச்சுக்கோயேன், ஒரு நாள் வந்து ஏன் இது சொல்லிடுன்னு சொல்லி வீட்டில் எல்லாரும் பெரிய பிரச்சனையே பண்ணிடுவாங்க. அதனால வந்து அந்த முரளிகிருஷ்ணன் எப்படிப்பட்டவன்றதை நீ சொல்லிடுன்றாங்க. அம்மா சொல்ல வேண்டிய நேரம் வந்தால் சொல்லிக்கலாமா, இப்போ சொன்னால் தேவையில்லாத பிரச்சனை தான், கொஞ்சம் நம்ம பொறுமையாக இருக்கலாம். இல்லை அபி, நான் எதுக்கு சொல்கிறேன்னா நம்மளுடைய நல்லதுக்காக தான் நான் சொல்கிறேன். அம்மா நீங்கள் எதுக்காக சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியுதுமான்றாங்க. நம்ம அவசரப்பட வேண்டாம், நான் முடிவெடுக்கிறேன், கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலான்றாங்க. ஆனால் இந்த அளவுக்கு வந்து அவன் இருப்பான்னு நான் நினச்சி பார்க்கல, எந்த அளவுக்கு நம்பி இருந்தோம், சே உன் வாழ்க்கையே போயிருக்குன்றாங்க. அம்மா இனிதாம்மா அவனுக்கு வந்து பிரச்சனை ஆரம்பிக்க போது, அவனை சும்மா விட மாட்டேன், எந்த அளவுக்கு நம்மளை இது பண்ணியிருப்பான், அவனை கொஞ்சம் கொஞ்சமாக நான் டார்ச்சர் பண்ணுறதுல ஏன்டா நம்ம இதுக்குள்ளே தூந்தோம் அப்படின்ட்டு அவன் வருத்தப்படுற அளவுக்கு நான் பண்ணுறமான்னு கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அபி இருந்துட்டு அஞ்சலி அக்காவுக்கு இந்த விஷயம் தெரியாத அளவுக்கு பார்த்து அவனை டார்ச்சர் பண்ணி ஒரு வழி பண்ணணும்னு சொல்லி அபி முடிவெடுக்கிறாங்க. அபி பார்த்தீங்கன்னா என்ன பிளான் பண்ணலாம், நம்ம கண்டிப்பாக பிளான் பண்ணணும், ஆனால் பெரிய பிளானாக பண்ணணும், அந்த சுந்தரியும் ஒரு வழி பண்ணணும், அந்த முரளிகிருஷ்ணாவும் ஒரு வழி பண்ணணும்னு சொல்கிறாங்க. அப்படி அபியோடைய பிளான் என்னவா இருக்க போது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.